ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அதே நேரத்தில் பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஆப்பிள் எப்போவுமே தண்ணியில் மிதக்கும், மூழ்கவே மூழ்காது. ஹிப்போபோட்டமஸ், அதாவது நீர் யானையோட பால் பிங்க் கலரில் தான் இருக்கும். மின்னலோட வெப்பம் சூரிய வெப்பத்தை விட அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து உருவானது பெல்ஜியமில், ஃப்ரான்ஸில் கிடையாது. அறுநூறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு இருபத்தோரு மணி நேரம் தான். பூமி சுற்றுற ஸ்பீடு சேஞ்ச் ஆனதுனால தான் இப்போ நமக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. அதாவது ஒரு நாளோட length around one point eight seconds per century increase ஆகிட்டே வருது. உலகத்திலேயே இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டாக் வாழ்ந்ததா ஒரு ரெக்கார்டு இருக்குது. எறும்புங்களுக்கு லங்ஸ் கிடையாது. ரெட் கலர் ட்ரெஸ்ஸு வியர் பண்ணால் ஃபுட்பால் மேட்ச்சில் வின் பண்ணலான்றது ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அட ஆமாங்க, நிஜமாக தான். கடந்த ஐம்பத்தஞ்சு வருஷமாக நடந்த ஃபுட்பால் மேட்ச்சில் ரெட் கலரில் ட்ரெஸ் போட்டவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அதிகமானு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம விரல்களோட நகங்கள் ஹாட் சம்மரில் சீக்கிரமாக வளரும் வின்டர் சீசனை விட. நம்மெல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோவை பர்ஸில் வச்சுப்போம், இல்லை வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டுவோம். ஆனால் Apollo sixteen astronaut Charles Duke nineteen seventy டூவில் மூணுக்கு போகும்போது அவரும் அவரோட ஒய்ஃபு ரெண்டு பசங்களோட எடுத்துக்கிட்ட ஃபேமிலி ஃபோட்டோவை மூணுலேயே வச்சுட்டு வந்துட்டாராம். இப்போ அந்த ஃபோட்டோவை நிலாவில் பத்திரமா இருக்குது. நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்களேன். ஒவ்வொரு தடவையும் நம்ம மூச்சு விடும்போது சுமார் ஐம்பது விதமான அபாயகரமான பாக்டீரியாவை நம்ம இன்ஹேல் பண்ணுறோன்னு சொல்லப்படுது. நம்ம பாடியில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதை எல்லாத்தையும் அழித்து தும்சம் பண்ணிடுது. அதுக்கு நம்மளோட பாடியோட இம்யூன் சிஸ்டத்தை நம்ம ரொம்பவே thank பண்ணணும். ஆந்தைகளுக்கு கண்ணு தெரியாதுன்றது உண்மை கிடையாது. ஆந்தைகளுக்கு நல்லாவே பார்க்குற சக்தி இருக்குது. ஈஃபில் டவர் ஹாட் சம்மரில் கொஞ்சம் வளர்ந்துருமா? என்ன ஆச்சரியமாக இருக்கா? ஆமாம், சம்மரில் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் டால் ஆகிடுமா. ஏன்னா தெர்மல் எக்ஸ்பேன்ஷனால் அயன் எல்லாம் ஹீட் ஆகி நிறைய ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணிக்குமா. நம்ம பாடியிலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் மசில் எங்கே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது நம்மளோட நாக்கில் தான். நம்ப முடியுதா உங்களால்? ஒரு நத்தை மூணு வருஷமாக கூட தூங்க முடியும், அதுக்கேற்ற ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ் கிடச்சிதுன்னா. மனுஷங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸு எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாதோ அதே மாதிரி மனுஷங்களோட நாக்கோட பிரிண்ட்ஸும் ஒத்து போகாதுன்னு டேவிட் ஜாங்ன்றவர் கண்டுபிடிச்சிருக்காரு. சைனாவில் இருக்கிற ஒரு வித்தியாசமான ரிவர்ஸ் ஜூன்ற இடத்துல விசிட்டராக வர மனுஷங்களை கேஜில் போட்டுட்டு மிருகங்களை ஃப்ரீயாக சுத்த விட்டு பார்க்க விடுவாங்களாம். யோகின்ற பேர் கொண்ட டாகுக்கு மனுஷங்க முகம் இருக்குது. இந்த டாகு ஷிட்ஸு அப்புறம் பூடல்ன்ற டாகோட கிராஸ் பிரீடு. குதிரைங்க அவங்களுக்குள்ள ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் மூலயமா தான் கம்யூனிகேட் பண்ணிப்பாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.